அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு வாரமும் பாரத தேசத்தில் உள்ள திருத்தலங்களின் மகிமை பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் ஆந்திர மாநிலத்திலே கூர்மக்ஷேத்திரத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ கூர்மநாயகி தாயார் சமேத கூர்மநாராயண பெருமாள் தலத்தின் சிறப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஆந்திர பிரதேசத்தின் ஸ்ரீகாகுளத்திற்கு கிழக்கே 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கூர்மக்ஷேத்திரம். பகவான் விஷ்ணு கூர்மரின் வடிவில் இங்கு அருள் பாலிக்கிறார். முன்னொரு காலத்தில் அழகான குன்றினை போல் காட்சியளித்ததால் இவ்விடம் ஸ்வேதாச்சலம் என்றும் போற்றப்படுகிறது. ஆதிசங்கரர், ராமானுஜர், மத்வாச்சாரியர் முதலிய ஆச்சாரியர்களும் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் இத்திருத்தலத்திற்கு வருகை புரிந்துள்ளதால் கூர்ம கஷேத்திரம் வைஷ்ணவர்களின் மத்தியில் மிகச் சிறந்த தீர்த்தஸ்தலமாக விளங்குகின்றது. 5 நிலை கொண்ட கோபுரத்துடன் அழகாக காட்சியளிக்கும் கூர்மதேவரின் கோயிலின் நுழைவாயில் கிழக்கு நோக்கி உள்ளது. 210 தூண்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் இக்கோயிலின் தற்போதைய கட்டமைப்பு சுமார் 1800 வருடத்திற்கு மேல் பழமையானதாகும். சுயம்பு மூர்த்தியான கூர்மதேவரை மிக அருகில் சென்று அனைவரும் தரிசிக்கலாம் என்பது இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு அம்சமாகும். இப்பொழுது நாம் அந்த கூர்மதேவரின் தியான ஸ்லோகத்தை பார்ப்போம். பீதாம்பரம் கூர்மபிருஷ்டம் லசல்லாங்கூலசோபிதம் தீர்க்கக்ரீவம் மகாக்ராகம் ஆஸ்ரயே ரக்தலோச்சனம். பீதாம்பரம் கூர்மபிருஷ்டம் லசல்லாங்கூலசோபிதம் தீர்க்கக்ரீவம் மகாக்ராகம் ஆஸ்ரயே ரக்தலோச்சனம். இந்த கூர்ம அவதாரம் கோயிலில் சென்று வழிபடுவதால் அமைதி, ஞானம், செல்வம் மற்றும் பல நன்மைகளை பெற முடியும். கூர்மமூர்த்தியை வணங்குபவர்களுக்கு துன்பங்கள் நீங்கி நல்லொருள் கிடைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சமயம் கிடைக்கும் போது அல்லது ஆந்திர பிரதேசத்திற்கு செல்லும் பொழுது இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு கூர்மதேவரின் அருளை பெற வேண்டுகிறேன். கூர்மநாயகி தாயார் சமேத ஸ்ரீ கூர்மநாராயண பெருமாள் திருவடிகளே சரணம். இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. அடுத்த பதிவிலே இன்னொரு திருத்தலத்தின் மகிமை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.